ஒரே ஒரு பொங்க புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான் ஏதோ நாங்கல்ல விட்டு போனா போது யாருடைய தாகமாக இருந்தாலும் அதை தீர்த்து வைப்பதுதான் தந்தேனின் கடமை எந்த படம் ஆயிரத்தி ஒருவர் நிறைய புரட்சி தலைவர் ரசிகர்கள் வந்திருப்பீங்க நினைக்கிறேன் ியாராய நடிக்கிறது வீட்டு பிள்ளை வந்து சூரியாவும் கார்த்தி எங்க வீட்டு பிள்ளை எங்க வீட்டு பிள்ளை வாத்தியாரா நடிக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம் தம்பி ஞானவேல் ராஜா தம்பி கலைகலக மார்கண்டி என் சிவகுமார் அவர்கள் அண்ணன் சொன்ன அடிச்சு போடுவாங்கண்ணே நீங்க சின்ன மாதிரி இருக்கிறீங்க உங்களுக்கு எப்படி அண்ணன் சொல்றது நலன்குமாரி சார் நலன் குமாரி சார் குமாரசாமி அவர்கள் டைரக்டர் அத்தனை பேருக்கு தம்பி ஆனந்தராஜ் உட்பட அனைவருக்கும் என்னுடைய வணக்கம் கார்த்தியின் ரசிக பெருமக்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வழங்க நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம் இது பாருங்க நான் தீவிர வாத்தியார் ரசிகன் நான் இந்த படத்தில் வில்லன் தம்பி ஆனந்தராஜ் வந்து வாத்தியார் ரசிகராக நடிச்சுக்காரு கேட்டார் நான் டைரக்டர்கிட்ட கேட்டு அதை ஓப்பன் பண்ணலான்னு சொல்லிட்டாரு நீங்க தலைவர் ரசிகர் தானே ஆனந்தராஜ் தம்பி நில்லுங்க டெஸ்ட் டெஸ்ட் இருக்கு அது உட்கார முடியாது பாருங்க நான் சொல்ற டயலாக் எல்லாம் எந்த படத்துல சொல்றேன் சும்மா நடிச்ச கேரக்டரா மாறும் என் தாய் எனக்கு பார் ஊட்டி வளர்த்தாங்க இந்த நிலத்தாய் எனக்கு சோறு ஊட்டி வளர்த்தாங்கடா இந்த தாயை விட்டு கொடுக்கற அளவுக்கு நான் கோழை இல்லடா ஒரு பிடி மண்ணுக்காக எந்த தியாகத்தையும் பண்ணக்கூடிய பரம்பரையில வந்தவன்டாண்ணா டேய் நூறு என்ன ஆயிரம் என்ன லட்சம் பேர் ஒண்ணு கூடி பழைய எடுத்து வந்தாலும் இடத்தை விட்டு பிரிக்கவே முடியாதுடா நான் ரத்த சிந்துனா அது இந்த மண்ணை தாண்டா கலக்கும் நான் உடல் கீழே சாஞ்சா அது இந்த மண்ணை தாண்டா அணைக்கும் ஏன் உயிர் போனா இது இந்த மண்ணில் தாண்டா போகும் ஆனா அந்த நேரத்தில் நான் எழுப்ப போகும் உரிமை குரல் இங்கு மட்டும் இல்லை எங்கெல்லாம் உழைக்கிறம் இருக்கிறானோ எங்கெல்லாம் அவனுடைய வேர்வை தொழில்கள் விழுதோ அங்கெல்லாம் என்னோட உரிமை குரல் உழைச்சுக்கிட்டே தாண்டா இருக்கும் அவர் சொன்னதுல அவருக்கு பாதி பேர் கிடைச்சிருக்க உரிமை குரல் படத்துல வர உரிமை குரல் பேர் சொல்லிட்டாரு சரி இது வந்து இது வந்து அவர் துப்பாக்கி சூடு வாங்கினதுக்கு அப்புறம் துப்பாக்கி அதை சுட சுடுறதுக்கு முன்னாடி ஒரு வச அவருடைய வாய்ஸ் இருக்கு தெரியுமா சொல்லுங்க ஒரு படத்துல அஞ்சலி தேவி அம்மா வந்து ஒரு சர்வாதிகாரி ராணி அவங்க தலைவர் வந்தோன்னு அவங்க மேல கத்தி எடுத்து வீசிடுவாங்க அப்போ தலைவர் பேசுற ஒரு வசனம் என்னை கொல்ல இருந்தீர்களே அரே கத்தி உங்களையும் கொல்லும் என்பதை மறந்து விட்டீர்கள் குறித்தால் தவற மாட்டேன் தவறுமானால் குறிவைக்க மாட்டேன் வன்முடி வீழ்ந்தது வீழ்த்துவது கரிகரியாக ஆனால் ஆத்திரக்காரன் அல்ல கரிகாலன் அவன் கேட்கும் நீதியை நின்று நிதானமாகத்தான் கேட்பான் இது மகாதேவி சரி சரி மடிச்சிருக்கு வடிச்சிருக்க சரி என்ன சொல்லுங்க சொல்லுங்க படையிலேயே சேர்ந்தேன் மக்களுக்கு பணிபுரிய நாட்டை காக்க சேர்ந்த பின்பு அறிந்தேன் ஆற்ற வேண்டிய படை மக்களை அள வைத்தது வாழ வைக்க வேண்டிய படை மக்களை மாள வைத்தது என்று உங்கள் ஆட்சியின் கொடுமைகள் அனைத்தையும் கண்டேன் ஆதரவற்று மக்கள் துடிப்பதையும் பார்த்தேன் மக்கள் அழுத கண்ணீர் ஆறன பெருகும் சண்டை வேண்டாம் உணவு வேண்டும் வாழ்வு வேண்டும் என்று அலழுவார்கள் அவர்களை அழிக்கச் சொல்லுவார் தளபதி அழைக்கத்தா மனசாட்சி உள்ளம் குடித்தது உதிரம் கொதித்தது ஏன் இப்படி எதற்காக நடக்கலாமா சரிதானா இவைகளை எனக்குள் நானே கேட்டுக்கொண்டேன் ஒரே ஒரு முடிவுக்கு தான் வந்தேன் மக்களிலே ஒருவன் தலைவனாகும் வரையில் மன்னராட்சியின் அக்கிரம்களுக்கு முடிவேற்காது என்பதை அறிந்தேன் படையிலிருந்து விலகினேன் புரட்சி கூட்டத்திலே புகுந்தேன் புரட்சி நம்ம பயந்து விடாதீர்கள் இது ஆலைத்திற்கும் ஆயுத புரட்சி அல்ல அதில் எங்களுக்கு நம்பிக்கையும் இல்லை ஆனால் நாங்கள் தீயிடுவோம் தீமைக்கு கொள்ளையடிப்போம் மக்கள் உள்ளங்களை குவித்து வைத்து அனுபவிப்போம் அறிவு பொருட்களை கத்து இல்லாத ரத்தம் சிந்தாத அறிவு என்ன புறக்கியது என்னை நம்பாமல் கெட்டவர்கள் நிறைய உண்டு மனோர் சார் கேட்பார் பார்த்து நிலைத்து நிற்கும் என் அதிகாரத்தின் ஆழம் புரியவில்லை உனக்கு உங்கள் அதிகாரம் என்ன சிறப்பு அதிகாரமா என்றும் நிலைத்துவதற்கு அது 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 வந்து 1001円 படுத்து சோஷியல் டைலக் இருக்கு வீட்டு யாருமே ஆசைப்படுறது இல்ல அது தானா படியுது வாழ்க்கையில வர துன்பங்களும் அப்படித்தான் அத நாம தான் நம்ம மன உறுதியால போகணும் இது இதுல இருக்கு நான் கேட்டு சொல்றேன் இருக்கு என்ன சொல்றேன் இல்ல ஓகே இப்ப பரவால் போடுச்சு போங்க நல்ல சீரை வாங்க மீண்டும் பிள்ளைகளே

நல்லா பெருசா கேளுங்க ஐயோ பெருசா நீங்க எனக்கு ஏதாச்சும் பண்ணாலும் அதை வச்சு எனக்கு என்ன பண்றது தெரியாது ஒரு தம்புல்ஸ் கொடுங்கனே போதும் வாங்கிட்டு கேட்ட ஒரு கரலாக்கட்டை கொண்டு வந்து கொடுத்தாரு அதை தூக்கிட்டு வந்துட்டேன் என்ன வெயிட் தெரியுமா பட்டிக்காட்டு போனையால சுத்தி இருப்பாரு பயங்கர அது ஒயிட் பேண்ட் ரெட் ஷர்ட் பிளாக் பெல்ட் அந்த படத்துல ட்ரெஸ் ஆமா ஆமா சார் என்ன சார் இப்படி ரொம்ப அரக்கத்தனமான ரசிகர் வர நாங்க யாரும் அட்டென்ட் கூட பண்ணல அந்த ரசிகர் என்ன திரைப்படத்துல முக்கியமான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆகஸ்ட் மாசம் ரெண்டாம் தேதி பாருங்க டேட்டோட பொங்கலுக்கு வேட்டைக்காரன் பொங்கலுக்கு பிள்ளை பொங்கலுக்கு இது வேற லீக் சார் இது மாதிரி வரவே முடியாது எல்லா படத்து வசனம் தெரியும் மற்றவங்க எல்லாம் பேசணுங்கிறது கேரக்டர் விட்டு வச்சுட்டு போறேன் ஒரே ஒரு பாத்தியார் தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான் எனக்கு என்ன மகிழ்ச்சினா வேற யாரும் அந்த பாவாதியார்னு கேரக்டர் நடிக்காம எங்க வீட்டு பிள்ளை ஆயிரத்துல ஒருவன் கார்த்தி நடிக்கிறது உண்மையிலேயே உண்மையில சொல்றேன் ஏதோ கார்த்தியார் தான் கேட்டு நாங்கள்லாம் விட்டு போனா போதுன்னு ஆயிரத்துல ஒருவன் அப்படிங்கிற டைட்டிலுக்கு வேற யாராச்சும் எடுத்துருந்தாங்கன்னா குபு குபு குப குபுன்னு எரிஞ்சிருக்கு இது நம்மளா காட்டி சரிப்பா நம்ம கார்த்திகாப்பா ஆயிரத்துல ஒருவனை நடிச்சுட்டு போட்டுப்பா அப்படின்னு விட்டேன் பரவாயில்ல நிறைய இடத்துல பாஸ் ஆயிட்டீங்க ஆமா ஒரு லவ் சீன் டைலாக்ஸ் சொன்னா தெரியுமா வேண்டாம் வண்டேன் இல்ல நல்ல சீனு லவ் சீல நமக்கு தூரால வேண்டாம் ஆயிரத்துல ஒருவன்ல புரட்சித்தலைவர் எம் ஜி ஆர் புரட்சி தலைவர் ஜெயலலிதா அவருக்கு பக்கத்து உட்காந்து ரெண்டு பேருக்கு ஒருத்தர் மேல ஒருத்தர் பிரியம் இருக்கும் பட் ஒரு லேடிஸ்க்கு ஒரு வெக்கம் இருக்கும்ல கட்டி பிடிக்கலாம்னு ஆசை இருந்தாலும் வெக்கத்தோடு இருப்பாங்க அப்ப அந்த அலை அடிச்சு போட்டு ஆடும் ஆடுன்னா ஜெயலலிதா மேடம் வந்து வாத்தியார் மேல உழுந்துருவாங்க உழுந்தோன்னா பொல்லாத அலை அப்படிம்பாங்க வாத்தியார் நம்மை புரிந்து கொண்ட அலை அது வந்து திருமணம் ஆன உள்ள பேசுற வசனம் அது கப்பலுக்கு அடியில் ஓகே இல்ல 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 ஐயா வாத்தியார் மேல இவ்வளவு பிரியம் வச்சிருக்கீங்க நீங்க இங்க ஒரு சில கேள்விகள் அவரும் தம்பி சத்யராஜ் எப்படி இருக்கீங்க அண்ணா நல்லா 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 ரொம்ப ரொம்ப இருப்பாங்க மகிழ்ச்சி இந்த படத்துல தம்பி கார்த்தி என்ன மாதிரியே நடிச்சிருக்காரு அத பத்தி தான் சொல்லணும் ஏன்னா தான் என்னோட ரத்தத்தின் ரத்தம் சொல்லுங்க கார்த்தி வந்து முதல் படத்திலேயே பல அவார்டை வாங்கிட்டாரு பருத்தி வீரன் அப்படின்னு தொடர்ந்து அஞ்சு படம் கண்டினியூஸ் ஹிட் கொடுத்த முதல் ஹீரோ கார்த்தி தானே அந்த சந்தோஷம் இருக்குண்ண இல்லாட்டின உங்க கேரக்டர் எடுத்து நடிச்சு பண்றதுக்கு வந்து ஒரு பெரிய தைரியமான எங்களை மாதிரி உங்களுடைய வெறித்தனமான ரசிகர்கள்லாம் கோச்சுக்கும் இல்லையா பட் கார்த்தி வந்து ரொம்ப ஹோம்ஒர்க் பண்ணி எங்கிட்ட நிறைய டவுட் கேட்டிருக்காரு பஞ்ச் டைலாக் எல்லாம் எல்லாம் சொல்லி கொடுத்துருக்கிறேன் கண்டிப்பா உங்க பேரை தம்பி கார்த்தி அருமையா காப்பாற்றுவார் தான் அவர் ஆயிரத்தில் ஒருவர் அண்ணா வாழ்க்கைக்கு ஒரே ஒரு தத்துவம் நீங்க சொன்ன டயலாக் போதுண்ண நான் என் மேஜர் சுந்தர்ராஜ் உங்களை பார்த்து கேட்பாரு உங்க கொள்கைதா என்ன அப்படின்ட்டு அழகவன சிரிக்க வைக்கணும் சிரிக்கிறவன சிந்திக்க வைக்கணும் இதுக்கு மேல என்னென்ன டயலாக் வேணும் ரொம்ப மகிழ்ச்சி அதாவது நீங்க எனது மிகப்பெரிய ரசிகர்னு எல்லாருக்கும் தெரியும் மக்களுக்கும் தெரியும் ஆனா எந்த திரைப்படத்துல என்ன பார்த்து நீங்க ரசிகனானீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா அண்ணா நான் வந்து பத்தாம் கிளாஸ் படிக்கல தானே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு பொங்கலுக்கு வேட்டைக்காரன் படம் வந்தது அந்த படம் பார்த்ததுல இருந்து உங்களுடைய தீவிர ரசிகன் ஆயிட்டுனேன் அந்த படத்துல வர பாடல் வரிகள் ஒன்னு போதுனா எங்களை எல்லாம் வழி நடத்துறக்கு இங்க இருக்கிற அத்தனை பேரையும் வழி நடத்திருக்கு அந்த பாடல் வரிகள் போதும்னேன் மாபெரும் சபைகளில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும் ஒரு மாற்று குறையாத மன்னவன் என்று போற்றி புகழ வேண்டும் அது போதன தம்பி பாட்டி விட்டு வைக்கலையா நீ அவுமே அப்புறம் நான் கொடுத்த அந்த கடலா கட்டைய இன்னும் பத்திரமா வச்சிருக்கியா ஆமாண்ண வச்சிருக்கேண்ண ஆனா என்னன்னா நீங்க கொடுத்தப்போ அந்த கடலா கட்டை எடுத்து எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருந்தேன்ன இப்போ ஐ ஆம் செவன்டி ஒன் அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக அதை தூக்கி சுற்றினோம்னா சைடு கலண்டுருச்சுன்னா வம்பா போயிடும் ஆனந்தராஜுக்கு வேட்டு வைக்கலான்னு கொடுத்தேன் தம்பி தப்பிச்சு தப்பில்னு நினைக்கிறேன் எடுத்து சுற்றுனீங்களா படத்தில் சரி சரி மிக்க நன்றி ஓகே கட்டப்பாவுக்கு கரலா கட்ட சுற்றுலாம் ரொம்ப ஈஸி கட்டப்பாக்கு கரலா கட்ட சுத்ததெல்லாம் ரொம்ப ஈஸி என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் தம்பி நீங்கள் மிகப்பெரிய உயரத்துக்கு வந்துக்கிட்டே இருக்கணும் என்னுடைய மாமாவை வாழ்த்துக்கள் அண்ணா கட்டப்பா படத்தில் எனக்கு கேரக்டருக்கு பேர் வந்ததுக்கு ஒரு முக்கியமான காரணம் உங்கள் ரசிகராக இருந்ததுனால தானே அதனால தானே சின்ன வயசுலேயே ரெண்டு கேரி சிரம சுற்றி பழகிட்ட கத்தி சண்டை எல்லாம் பழகிட்ட அதனால தானே எனக்கு கட்டப்பாவை அடிக்கிறது ரொம்ப ஈஸியாக இருந்தது இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் நன்றியை சொல்லி வைக்கிறேன் அடிச்சதுக்கு நடித்ததுக்கு வாத்தியாரா தேங்க்யூ வாத்தியாரா you <laughs>